சிவபெருமானுடைய பெருமைகளை பேச வேண்டுமா அப்படின்னு கேட்டா பேசணுங்கிற அவசியமோ கட்டாயமோ யாருக்கும் இல்லை ஆனா இந்த பிரபஞ்சத்தை பத்தி நம்ம யோசிக்கலனா கூட குறைந்தபட்சம் நம்ம ஊரை பற்றி நம்ம யோசிக்கலனா கூட அதற்கடுத்தார்படியாக நம் குடும்பத்தை பற்றி யோசிக்கவில்லை என்றாலும் கூட நம்மை பற்றி நாம் யோசித்து பார்த்தோம் என்றாலே நாம் சிவபெருமானின் புகழை பாடுவோம் கண்டிப்பாக பாடுவோம் ஏன்னா ஒரு பிறப்பு அப்படிங்கிறது அவ்வளவு எளிதில் நிகழ்ந்து விடுவது அல்ல உங்களுக்கு நல்ல தெரியும் இன்றைய சூழ்நிலையில கூட இந்த குழந்தை வரம் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் ஏராளம் ஏராளம் அதனையும் தாண்டி அந்த ஒரு உயிர் ஜனித்து வருகிறது என்றால் அது பல போராட்டத்திற்கு பிறகுதான் அந்த கருப்பைக்குள்ளே வந்து ஒரு செல் நான் சொல்வது போல ஒரு செல்லாக உள்ளே வந்து அந்த ஒரு செல் பலவாக பெருகி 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 அது ஒரு உருவம் அடைகிறது என்றால் அதுவே சற்றே ஒரு விசித்திரமான நிகழ்வுதானே இப்படித்தான் அது உருவம் அடைய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் யார் வகுத்து வைத்த இலக்கணம் அப்படின்னு கேட்டால் இன்றளவும் யாருக்கும் தெரியாது கையாக வளர்கிறது காலாக வளர்கிறது ஒரு செல் இத்தனைகளையும் தாங்கி வந்து உருமாறுகிறது அத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி அந்த கரு வந்து ஒரு உயிராக மாறி அது இந்த பூவுலகளை அவதரிப்பது அப்படிங்கிறது ஜனிப்பது அப்படிங்கிறது அதிசயத்திலும் அதிசயம் சொல்லப்போன அந்த பத்து மாதம் தவமாக தவமிருந்து இந்த மானுட வாழ்க்கையை வாழ்வதற்காக ஒரு உயிர் இந்த பூமிக்கு வருகிறது என்றால் அது சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல அப்படி ஜனித்தவர்களில் ஒருவர் தான் நாம் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும் சரி ஜனித்ததோடு விட்டதா அதன் பிறகு உடலானது வளர்ச்சி அடைந்து வளர்ச்சியடைந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பின் சுருங்க ஆரம்பிக்கின்றது சுருங்க ஆரம்பிக்கிறது என்றால் நாம் தோற்றத்தை சொல்கின்றோம் அதிலே பல செயல்பாடுகள் வியக்கத்தகுந்த செயல்பாடுகள் எல்லாமே பஞ்சபூதங்களின் அடிப்படையாக கொண்டு பஞ்சபூதங்களை ஒரு ஒரு தத்துவமாக கொண்டு இந்த உடலானது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா அதை நம்ம மறுக்கிறதுக்கெல்லாம் இல்லை இந்த பஞ்சபூத கூறுகள்னு சொல்றோம் இல்லையா தோல் எலும்பு நரம்பு தசை நீர் ரத்தம் மூளை நினம் சுக்கிலம் உணவு உறக்கம் பயம் கூடல் இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பொருளாக அதாவது ஐ பஞ்சபூதங்களின் வடிவாக இந்த உடலானது ஒவ்வொரு கூறாக இருக்கிறது இதில் நம்ம நடக்கிறது ஓடுறது கிடக்கிறது அப்படியே தத்தி தத்தி போகிறது நம்ம கொண்டுள்ள குரோதம் லோபம் மோகம் மதம் மாச்சரியம் இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் சொல்ல போனா செய்கிற வேலைகள் பேசுறது நடக்கிறது கஷ்டப்பட்டு உழைக்கிறது மகப்பேறு இந்த மாதிரி காற்று வகை தச வாயுக்கள் உடம்பிலை நரம்பு தசை எலும்பு தோல் இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போறோம் இப்ப நம்ம நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் ஒரு மனிதன் அப்படின்னு நினைச்சுக்கிறோம் இல்லையா அந்த மனிதன் அப்படின்னு நினைக்கிறதே சரியா அப்படின்னு பார்த்தோம்னா இதெல்லாம் பல கூறுகளாக தசை மறைத்திருக்கிறது நரம்பு இடையே இருக்கிறது ரத்த நாளங்கள் இருக்கிறது எலும்புகள் இருக்கிறது இத்தனையும் ஒரு கூறாக ஒரு இடத்திலே ஒரு தோளால் போர்த்தப்பட்டு ஒரு வடிவாக மாறியிருக்கிறது ஒரு வடிவாக மாறியிருக்கிறது இதெல்லாம் வளர்கிறது தேவைப்பட்டால் அந்த இடத்திலே அது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவிலே அந்த வளர்ச்சியை நிறுத்தி விடுகிறது இதனுக்குன்னு ஒரு வாழ்க்கை எல்லாத்து உடலிலும் இந்த மாற்றங்கள் நடைபெறுகிறது எப்படி இப்ப நம்ம சொன்னா எல்லா மாற்றங்களும் நிகழ்கிறது எல்லாருக்குமே உடலானது வளர்ச்சி அடைகிறது ஒவ்வொரு திசுக்களும் வளர்ச்சி பெறுகிறது அதுல எல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை ஆனால் எல்லாத்துக்கும் வாழ்க்கை முறை ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னா அந்த வாழ்க்கை முறையானது ஒரே மாதிரி இல்லை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறது அது இங்கு பிறக்கின்ற விலங்குகள் ஆகட்டும் மனிதர்களாகட்டும் எல்லாமே சுகபோக வாசிகளாக இருப்பவர்களும் உண்டு அந்த சுகங்களை கொஞ்சம் கூட கண்டறியாதவர்களாக இருப்பவர்களும் உண்டு மத்தியமமான வாழ்க்கையை வாழ்பவர்களாகவும் உண்டு இது மிருகத்திற்கும் பொருந்தும் மனிதர்களுக்கும் பொருந்துகிறது இப்படிப்பட்ட வாழ்க்கை அல்லது இப்படி எல்லாம் அமைத்து எப்படி எலும்பு நரம்பு ரத்த நாளங்கள் சதை அதுக்கு மேல ஒரு தோல் ஐம்புலன்கள் கண் காது மூக்கு இந்த மாதிரி எல்லாம் கை கால்களை எல்லாம் கொடுத்து ஒரு உருவமாக கொடுத்து அதில் உயிராக விளங்குகின்றவர் இறைவன் இந்த உடலுக்கு உயிராக விளங்குகின்றவர் சிவபெருமான் அவருடைய ஆற்றலை எப்படி எண்ணி பார்க்காமல் இருக்க முடியும் அப்படின்னு நினைச்சா அது வியப்பிற்குரியதாக இருக்கும் அல்லவா என்னதான் அறிவியல் நம் கண்ணுக்கு எட்டிய அறிவியல் அப்படின்னு பேசினாலும் கண்ணுக்கு புலப்படாத ஆற்றல்கள் இந்த பிரபஞ்சத்திலே இருப்பது உண்மைதான் இன்றளவும் நாம் அதையெல்லாம் உணர்வதற்காக பல விஞ்ஞான ரீதியில் ஆராய்ச்சிகளை செய்தாலும் இன்னும் புது புது கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டேதான் இருக்கின்றன அதற்கு ஒரு நிறைவு அப்படிங்கிறதே இல்லை அப்ப இறைவனை அவ்வளவு எளிதில் உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டா அதுவும் கண்டிப்பாக சற்றேறக்குறைய யோசிக்க வேண்டிய விஷயம்தான் அறிவியலால் கண்டுபிடிக்க முடியாத இறைவனை ஞானிகள் வந்து தங்களுடைய சிறத்தன்மையினால் தான் கொண்ட தான் மேற்கொண்ட முயற்சியினால் அவர்கள் தங்களுக்குள்ளே கண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அதுல எந்த ஐயப்பாடும் இருப்பதற்கில்லை காரணம் எதை நாம் உறுதியாக நம்புகின்றோமோ எதை நாம் உறுதியாக நம்புகின்றோமோ அதன் வடிவாகவே நாம் மாறுகின்றோம் இந்த உடலில் சிவபெருமான் வியாபித்திருக்கிறார் உண்மையா எனக்குறோம் இல்லையா எங்கோ இருக்கின்றார் இறைவன் அவரை எப்படி நம்ம உணர்ந்து கொள்வது அப்படின்னு கேட்டா ரொம்ப எளிமையான விளக்கத்தை ஞானியர்கள் முன்னெடுத்து வைக்கிறார்கள் திருமூலரையா கூட சொல்லும் போது தன்னோட அந்த திருமந்திரத்துல சொல்லும் போது இந்த உடற்கூறுகளை பற்றி எளிமையாக கூறி கொண்டே வருவார் அப்பொழுது அந்த மூச்சை கட்டுப்படுத்துதல் அதை கும்பக கும்பகும்பகத்தல் இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும் போது அந்த உயிர் மூச்சு காற்றை பற்றி ரொம்ப பெருமையாக கூறுவார் பெருமையாக இல்லை சிறப்பாக எடுத்து கூறுகின்றார் அந்த வகையிலே இந்த உடலிலே உயிர் இருப்பது அப்படிங்கறதே சற்றேறக்குரிய ஒரு விசித்திரமான நிகழ்வு அப்படின்னே சொல்லலாம் ஒவ்வொரு உடலிலும் ஒவ்வொரு வகையிலே அது தங்குகிறது சில பேர் நூறு வயது நூற்றம்பது வயதில் இருக்காங்க சில பேர் ஐம்பது இருபது வயதில் போயிடாங்க ஏன் இந்த மாறுபாடு அது ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு அப்படின்னா நம்ம உடலிலே இருக்கின்ற இந்த மறைமுகமான பை கர்மாவை சுமந்து வந்த பை அதற்கு தகுந்தார் போல இந்த உடல் இயக்கங்கள் எல்லாம் மாறுபடுகின்றன அதற்கு தகுந்தாற் போல நம் உடலிலே ஏற்படுகின்ற மாற்றங்களுக்கு தகுந்தார் போல நம் வாழ்க்கையும் மாறுபடுகின்றன எல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இறைவன் எப்படி எல்லா உயிர்களுக்குள்ளும் அந்த உயிராக இருக்கின்றார் இறுதியில் எல்லா உயிரும் சென்று தான் அந்த இடத்துல நயத்து போக வேண்டும் ஒடுங்க வேண்டும் இதுதான் பிரபஞ்ச நியதி அதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது இதை எப்படி நாம் புரிந்து கொள்ள முடியும் நாம் பார்க்கின்ற சூரியன் ஒன்றுதான் நாம் பார்க்கின்ற சூரியன் ஒன்றுதான் அதன் பிரகாசம் வந்துட்டு நம்மால் பார்க்க முடிகிறது இப்ப அதனுடைய தன்மையானது ஒவ்வொரு இடத்திலே ஒவ்வொரு மாதிரி மாறுகிறது அல்லவா நேரடியாக பார்த்தால் கண் கூசும் அதே வந்துட்டு ஒரு குடுவையில தண்ணிய ஊத்தி வைக்கிறீங்க அந்த தண்ணியில பார்க்கும்போது சூரியனோட அந்த வடிவத்தை பார்க்க முடியும் அது கண் கூசுவது இல்லை அதே ஒரு ஆற்று குளம் இந்த இதில் பார்த்தாலும் அதனுடைய வடிவத்தை பாங்க முடியும் இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் அவர் வியாபித்திருக்கின்றார் இறைவனாகப்பட்டவர் வியாபித்திருக்கின்றார் அவரவர் பார்வைக்கு ஏற்றார் போல அந்த தரிசனத்தையும் அவர்களுக்கு கொடுக்கின்றார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மையும் கூட இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளே இறைவனை புகழ்ந்து பாட வேண்டுமா இறைவனை நினைக்க வேண்டுமானா யாரும் புகழ்ந்து பாட சொல்லி கட்டாயப்படுத்தவில்லை யாரையும் நினைக்க சொல்லியும் கட்டாயப்படுத்தவில்லை ஆனால் இப்படி ஒரு அற்புதமான படைத்த அந்த அல்லவா கலைஞர் என்று கூறலாமா கூடாது பாருங்களேன் ஒரு சிற்பத்தை ஒரு சிற்பி செய்கிறார் என்றால் அந்த சிற்பமானது முழு பெறும் பொழுது அந்த சிற்பி வந்து ஒரு மகிழ்ச்சியின் உச்சகட்டத்திற்கு செல்வார் பார்க்கறதுக்கே அப்படி ஒரு தத்ரூபமா செய்யும் பொழுது ஒரு சிற்பத்தை செய்யக்கூடிய சிற்பி அந்த சிற்பத்திற்கு கடவுளாகின்றார் இந்த பிரபஞ்சத்தை படைத்து இந்த பிரபஞ்சத்திலே அதிர்வுகளை உண்டாக்கி இந்த பிரஜ பிரபஞ்சத்தை இன்னும் நிலை செய்து அதில் எல்லா இடங்களிலும் வியாபித்து அவரவருக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் பார்த்து பார்த்து கொடுத்து அவரவர் மகிழ்ச்சியை உறுதிப்படுத்தி அவரவர் உள்ளத்திலே உயிராகவும் எழுந்தருளி இந்த உடலை இயக்க செய்கின்றார் இறுதியில் அந்த உடலை இந்த பாம்புகள் எல்லாம் தோல் உரித்து போடுவது போல அந்த உடலிலே வந்து உயிர் தங்க முடியாத நிலை ஏற்படும் போது அந்த உயிரை அந்த உடலில் இருந்து விடுவித்து வேறு ஒரு கூட்டை கொடுத்து அந்த கர்மாவை கழிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தன்னை உணரச் செய்வதற்காக பல வகைகளிலே அவருக்கு வாய்ப்பை கொடுத்து தன்னை உணர்ந்தவர்களுக்கு தன் தரிசனத்தையும் கொடுத்து தன்னுடன் ஐக்கியப்படுத்தி கொள்கின்றார் சிவபெருமான் அப்படின்னு சொல்லும் பொழுது அது எப்படிப்பட்ட விஷயமாக இருக்கும் இந்த சிவபெருமான் என்னும் ஆற்றல் எப்படிப்பட்டதாக இருப்பார் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க கருணையே வடிவமானவர் இல்லையா கருணையே வடிவமானவர் சிவபெருமான் நினைப்பதே நம் பாகியமாகும் தினம் தினம் நினைத்து போற்றுவதே நம் கடமையாகும் அவரை பற்றி நினைக்காத நிமிடம் ஒன்று இருக்கிறது என்றால் இந்த வாழ்க்கையிலே அது தேவையில்லாத நிமிடமாக போகட்டும் அவரை பெற்ற அவரை பற்றி பேசாத வார்த்தைகள் இருக்கும் என்றால் அந்த பேசாத வார்த்தல்லாம் வீணான வார்த்தை என் வாயில் வராமலே இருந்துட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரியான உணர்வானது நம் மனதிலே ஏற்படும் சர்வமும் சர்வ காலமும் இறைவனை நினைத்து கொண்டே இந்த வாழ்க்கையானது நகர்கிறது என்றால் ஈ எறும்பிற்கு கூட துரோகம் நினைக்காமல் வாழ கற்றுக்கொண்டோம் என்ற அர்த்தம் அன்பே வடிவமாக அமர்ந்து விட்டோம் என்பது அர்த்தம் சிவனே என்று அமர்ந்திரு என்பார்கள் அதே போலத்தான் சிவத்தை உணர்ந்தவர்கள் சிவமாகவே இருக்கின்றார்கள் இந்த உடலும் சிவம் வசிக்கின்ற கூடாகவே இருக்கிறது அப்படின்னு அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பர்களே சாதாரணமாக சிவபெருமானை நினைத்துவிட முடிவது இல்லை யார் யாரோ முயற்சி செய்கிறார்கள் சிவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று எல்லோருக்கும் அந்த வாய்ப்பானது கிடைக்கப் பெறுவது இல்லை சிவத்தை வழிபடுபவர்கள் கூட அவருடைய அனுமதியினால்தான் அவர்களை வழிபடுகின்றார்கள் அப்படி இருக்க இப்படி ஒரு அரும்பெரும் வாய்ப்பை பெற்ற நாம் அவரை பற்றி நினைக்காமல் அவரைப் பற்றி பேசாமல் அவரைப் பற்றி ஒரு சிந்தனையிலே இல்லாமல் இருந்தால் அது நாம் நமக்காகவே செய்துகின்ற தவறு துரோகம் என்றே எடுத்துக்கொள்ளலாம் அவர் நினைவிலே இருக்கும் பொழுது நம் மனமானது மகிழ்ச்சியாக இருக்கும் அவர் பாடும் பொழுது இந்த உடலும் உள்ளமும் பூரித்து கிடக்கும் அவரை பற்றி நினைத்திருக்கும் பொழுது மனதிலே ஒரு அமைதி நிலவும் பாருங்க அது எவ்வளவு கோடி காசு கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு மன நிம்மதி அது நமக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னா அது இறைவனுடைய கருணை அப்படிங்கறத எந்த நேரத்துல வழிபடணும் எப்ப வழிபடணும் நேரங்காலம் இருக்கா அப்படின்னா அந்த ஆகம ரீதியில் அமைக்கப்பட்ட கோவில்களை சில நேரங்கள் குறிப்பிடப்படுகின்றன அந்த நேரங்களிலே ஆறு கால பூஜைகள் நடைபெறுகின்றன பின்பு நடைசாற்றப்படுகின்றன இது வழக்கம் அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை இப்ப அப்படித்தான் வழிபடணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா அந்த நேரங்களில்தான் தான் வழிபடணுமா ஆலயங்களில் சென்ற வழிபடுவதற்கு வரைமுறைகள் உண்டு அதை வந்து காலம் காலமாக கடைபிடித்து வருவதை இன்றும் அப்படியே கடைபிடித்து வருகிறார்கள் அதை பின்பற்றுவது அப்படிங்கிறது ஒரு நடைமுறையாக இருந்து வருகிறது அதற்கும் சிவ வழிபாட்டிற்கும் சிவபெருமானை வழிபடுவதற்கும் நெருக்கம் இருப்பினும் தனிமனித வழிபாட்டில் ஏதேனும் இந்த மாதிரி நடைமுறை இருக்கிறதா இந்த நேரத்தில் சிவபெருமானை வழிபடணும் இந்த நேரத்துல வழிபடக்கூடாது அப்படின்னு இருக்கா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியும் அதனோடு சேர்ந்து இன்னொரு பெரிய கேள்வியும் இணைந்து விடுகிறது பெண்கள் சிவபெருமானை வழிபடலாமா எதற்கு இந்த கேள்வின்னு தெரியல சரி அதையும் தாண்டி பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் சிவபெருமானை வழிபடலாமா பூஜை செய்யலாமா அப்படிங்கிற கேள்வியானது எழுப்பப்படுகிறது இந்த ஆகம ரீதியில அடிப்படையில வந்த ஆலயங்கள்ல இது எல்லாமே உண்டு இல்லைன்னெல்லாம் சொல்லலை நீங்க கேட்கிறது தான் அப்படின்னு புரிகிறது இப்போ இந்த தீட்டு அப்படிங்கிற விஷயம் இல்லையா நிறைய சொல்லப்படுகிறது பிறப்பு இறப்பு இந்த மாதிரி தீட்டுகள் எல்லாம் இந்த ஆகம ரீதியின் அடிப்படையில் வந்த கோவில்களுக்கு பொருந்தும் அப்படித்தான் வந்து வழிபாட்டு முறையானது கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது ஆனா மானசீகமா நான் சிவபெருமான வழிபடுறேன் எப்படி வழிபடுறேன் மானசீகமாக வழிபடுறேன் என் மனசுல இருந்து அவரை போக்க முடியுமா போக்க முடியாது என் உயிர்ல இருந்து அவரை பிரிக்க முடியுமா பிரிக்க முடியாது நான் வந்து ஒரு தீட்டு வீட்டுக்கு போறேன் அதனால வந்துட்டு என்னோடு சேர்ந்து அவரும் கலங்கப்பட்டு விடுவாரா கிடையவே கிடையாது கலங்கப்படக்கூடிய ஆற்றலா சிவபெருமான் அந்த சிவம் அப்படிங்கிறது கலங்கப்படுத்தக்கூடிய பொருளா அப்படிங்கறத யோசிச்சு பாருங்களேன் இது பிடிக்கும் பிடிக்காதுன்னு சிவபெருமானுக்கு எதுவும் இருக்கா இது ஆகும் ஆகாதுன்னு சிவபெருமானுக்கு எதுவும் சொல்ல எதுவுமே சொல்ல முடியாது தீட்டுக்கு போனீங்கன்னா அந்த சரி பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமான் இருப்பார் நீங்க ஒரு குழந்தை பிறக்கிற இடத்துக்கு போறீங்க ஒரு விளைச்சல்னு சொல்லுவாங்க குழந்தை பிறப்பதை ஒரு விளைச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு குடும்பம் தலையுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படும் அந்த இடத்திலையும் சிவபெருமான் இருப்பார் சரியா இப்படி எல்லாம் இருக்கும் போது பெண்கள் மாதவிடாய் காலத்தில் அந்த பெண் அப்படிங்கிற அந்த பூத உடலிலே அல்லது அந்த ஆன்மா உண் அந்த ஆன்மாவுடன் இறைவன் இணைந்திருப்பாரா மாட்டாரான்னு கேட்டால் கண்டிப்பாக அங்கே தான் இருப்பார் ஒவ்வொரு உயிராகவும் இறைவன் இருக்கின்றார் சர்வ பொருட்களிலும் சரி உயிருள்ள உயிரற்ற எல்லா பொருட்களிலும் வேற்றிருக்கிறார் நீங்கள் இப்போ ஆகமம் அப்படிங்கிறத நீங்கள் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா அதை கடைபிடித்து தான் ஆக வேண்டும் ஆகவத்தை முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் அதன்படி வழிபாடு செய்கின்றோம்னா வழிபாடு ஆக வேண்டும் அதற்கென்று விதிமுறைகள் இருந்தால் அதை பின்பற்றிதான் ஆக வேண்டும் ஏன்னா குரு உபதேசம் ஒரு குறிப்பிட்ட வழியில இப்படி நடந்துக்கணும் நடக்கிறோமா இல்லையா கண்டிப்பா இப்ப எனக்கு அனைத்தையும் கடந்து எப்படி இந்த ஆகமம் இதெல்லாம் தாண்டி ஒரு உள்ளார்ந்த ஒரு உணர்வு ஏற்பட்டது அவரை என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது அவரே எல்லாம் என்று எனக்கு தோன்றியது அதன் வாயிலாக நான் என் உள்ளத்திலே கோவில் கட்டி நான் வழிபாடு செய்கின்றேன் அப்படிங்கிற ஒரு உன்னதமான நிலை இருக்கும்ல உன்னதமான நிலை இருக்குமா இல்லையா பூசலார் ஐயா மாதிரி வந்துட்டு உள்ளத்திலே கோவில் கட்டி வழிபடுகின்ற நிறைய பெண்கள் உண்டு நிறைய ஆண்கள் உண்டு இப்ப அவர்களுக்கெல்லாம் அந்த தீட்டு காலத்திலே அந்த கோவிலை வெளியே எடுத்து வைத்து விட முடியுமா அல்லது இறைவனை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்து விட முடியுமா உண்மையான அன்பு இருந்தால் உண்மையான பக்தி இருந்தால் மட்டும்தான் உள்ளத்திலே கோவில் கட்ட முடியும் உள்ளத்திலே கோவில் கட்டி அந்த தூய்மையான மனசிலே இறைவனை ஆவாகனம் செய்து அதிலே அவர் வந்துட்டு வீட்டு இருக்கின்றார் கோவில் கொள்கிறார் அப்படின்னா அந்த உள்ளமானது எவ்வளவு தூய்மையானதாக இருக்க வேண்டும் அந்த உள்ளத்திற்கு தீட்டு உண்டா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது கிடையவே கிடையாது தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம் முடிஞ்ச போச்சு ஆனால் அந்த நிலை வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப காலம் எடுக்கும் நிறைய புரிதலுக்கு பின்னால் பல விஷயங்களை எல்லாம் கடந்து வந்த பின்னால் தான் இப்படிப்பட்ட மனம் தெளிவு அப்படிங்கிறதே அந்த இடத்துல கிடைக்கக்கூடும் அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஏன்னா நிறைய பேர் கேட்கறது அதுதான் இப்போ உருவ வழிபாடு அருவுருவ வழிபாடு அருவ வழிபாடு இது மூணுமே சைவத்திலே உண்டு மூணுமே சிறப்பு மூன்றுமே சிறப்பு அதுல எல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அருவுருவ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு இறைவனை உணரக்கூடிய நிலையை ரொம்ப அழகாக நமக்கு எடுத்துரைப்பது அப்படின்னா அந்த அருவுருவ வழிபாடு உருவமாக பா பார்க்க பார்த்து பார்த்து அப்படியே அடுத்த படிநிலை அருவுருவமாக வந்து அப்புறம் அருவமாக மாறுறது அந்த அருவ வழிபாடு அப்படிங்கிறது இறுதி நிலையம் மனதிக்குள்ளே இந்த ஏற்றி வைத்து கொண்டாடக்கூடிய அந்த வழிபாடு இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஆலயங்கள் அப்படிங்கறத தாண்டி உள்ளத்திலே நீங்கள் கோவில் கட்டிவிட்டீர்கள் அங்கு வழிபாடு செய்கிறீர்கள் இறைவனை ஒதுக்கி வைக்க முடியாது நம்ம வேணால் நம்ம ஒதுக்கி வச்சுக்கலாமே தரவர இறைவன் நம்மை ஒதுக்கி வைப்பதில்லை இறைவனையும் நாம் ஒதுக்கி வைக்க முடியாது உள்ளத்திலே கோவில் கட்டிவிட்டான் பூஜை புனஸ்காரனா என்ன நினச்சிட்டோம் இப்ப பிரதோஷத்துக்கு போறோம் சிவாலயங்களில் சிவாலயங்கள்ல நடக்கிற அபிஷேகங்களுக்கு பொருள் வாங்கி தர்றது அங்கு நடைபெறுகின்ற தீபாராதனையெல்லாம் கண்குடிய பார்ப்பது இதைத்தான் நாம் பூஜை என்று நினைத்து கொண்டோம் மனசுல சிவபெருமான நினைச்சிட்டா மனசுல சிவபெருமான நினைச்சிட்டேனாலே அது பூஜை மனசு அப்படியே ரொம்ப சந்தோஷமா அவருடைய மந்திரத்தை ஒரு முறை சொல்லிவிட்டால் அது பூஜை அதுதான் அந்த மந்திரம் அந்த இடத்துல சொல்லக்கூடிய மந்திரம் உள்ள பூஜை நடக்குது நம்ம சொல்ற மந்திரம் கண்ணை மூடி மூடி இறைவனை உள்ளே தரிசிப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்துவிட்டால் போதும் அதுவும் பூஜைதான் இதெல்லாம் யாரும் மறுப்பதற்கு இல்லை சுத்தமான மனசு அந்த அகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா அந்த உள்ளம் அப்படியே வந்துட்டு ஒரு அன்பு பெருக்கில் இருக்கும் எல்லா உயிரினங்களையும் சிவமாக நினைக்கக்கூடிய தன்மையிலே இருக்கும் அப்ப இந்த உடலும் சரி உள்ளமும் சரி கோவிலாக மாறி இருக்கும் சிவமாக மாறி இருக்கும் நீயே சிவமாக இருப்பாய் அப்படி இருக்கையில் பூஜை அப்படிங்கிறது தனியே ஆலயங்கள் இந்த மாதிரி இடங்கள்ல நடப்பது பூஜை ஆனா உன் உள்ளத்தில் கூடி கொண்டிருக்கின்ற ஈசனுக்கு நீ சொல்லும் மந்திரமே பூஜையாகும் நீ மனதிலே இறைவனை நினைத்தாலே அது பூஜை ஆகின்றது அதுதான் உண்மையான வழிபாடு அந்த நிலை வர்றது கஷ்டம் தான் இல்லைன்னா சொல்ல எல்லாத்துக்கும் அந்த நிலை எடுத்ததுமே வந்துடுமா அப்படின்னா அதை உறுதியாக நம்மளால சொல்ல முடியாது பட படிநிலைகளை தாண்டிதான் வர வேண்டும் அதற்காக வர முடியாதுன்னு யாராலும் சொல்ல முடியுமா அப்படின்னா கட்டாயமா முடியாது மனிதனால் ஆகப்ப அதாவது ஆக கூடிய காரியம் எண்ணற்றவை உண்டு அதிலே இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கை உள்ளவர்கள் அதன் தொடர்ந்து பயணிக்கும் பொழுது கண்டிப்பாக அந்நிலையை அடைவதற்கான வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி தருவார் நீ முயற்சி செய்யணும் அவ்வளவுதான் இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நீ முயற்சி செய்தால் அதற்கான வழியை இறைவன் காட்டுவார் இறைவன் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு யோசிக்கிட்டே இருந்தா இருக்க அப்படியே போக வேண்டியதா நம்ம யோசிக்கிட்டே போக வேண்டியது அதற்கான வழியை தான் இறைவன் காட்டிக் கொண்டே இருப்பார் சரி கண்டுபிடி பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறார் என்று உண்மையாக நம்பி அதிலே ஆழமான சிந்தனைகளை வளர்த்து கொண்டு அதனிலே பயணிக்கும் பொழுது கண்டிப்பா நம்மால் அந்த இறைவனின் இருப்பை உணர்ந்து கொள்ள முடியும் மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம் சொல்றாங்க இல்லையா மனமானது செம்மையாக வேண்டும் மனமானது அவ்வளவு சுத்தமாகிவிட்டால் அந்த இடத்திலே இறைவன் கோவில் கொண்டு விட்டார் என்றால் மந்திரமும் தேவையில்லை வேறு எதுவும் தேவையில்லை அந்த காலகட்டத்திலே அப்ப தீட்டியது தொடங்கிய சித்தர்கள் கூறுவது வந்து சில இடத்துல கவனித்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும் ஆனா அந்த மனம் செம்மையாக வேண்டும் என்றால் அது பல படிநிலைகளை தாண்டிதான் அந்த நிலைக்கு வர முடியும் அது அவ்வளவு எளிதான விஷயமும் அல்ல ஆனால் முடியாத காரியமும் அல்ல அப்படிங்கிறத மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள் ॐ नम शिवाय वयंभकं यजामहे सुगन्त्रिकोष्णीवन्धनं पूर्वारुकमिव बन्धनां विद्योक्षीयमाम